அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பஞ்சகல்யாணி. நாலு கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளை, நல்லா தொழிலில் ஓடக்கூடிய குதிரையை பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். குதிரை பார்த்திங்கன்னா எட்டு மாதம் சினையாக இருக்குது. ஒன்பது சுழி சுத்தத்தில் இருக்குது. கடி ஓத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொடிவேரி திரு அருணண்ணன்ட்ட தான் இருக்குது இந்த குதிரை. ஓனர் கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. குதிரையை நேரில் போய் பாருங்கள். புதுவாய் குதிரை. குதிரையை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை ஓனருடைய தொலைபேசி எண் தேவைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். எதனாலனா டைம் பாஸ் இல்லாமல் யார் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு மட்டுமே வந்து ஓனருடைய நம்பர் வந்து கொடுக்க சொல்லியிருக்காரு. அதனால் என்னோடய நம்பர்லேயே நீங்கள் கூப்பிடலாம். கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓனரோட நம்பர் தரேன். பேசிவிட்டு நேரில் போய் பார்த்து குதிரை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது மாதிரியான தரமான குதிரைகள் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் போடுறதுக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து குதிரையை பார்த்துட்டு உங்கள் குதிரையுடைய குணம், சுழி அனைத்தையும் பார்த்துட்டு நம்ம சேனலில் போடலாம். நன்றி, வணக்கம்.